بسم الله الرحمن الرحيم شعبான் எம்முடைய முஸ்லிம்களில் பலர் இந்த மாதத்துடைய சிறப்பை அறிவதில்லை இந்த மாதில் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டிருந்த சுண்ணாவை அறிவதில்லை அல்லது செயல்படுத்துவதில்லை அல்லாஹ் அவர்களை மன்னிக்கட்டும் அல்லாஹ் எம்முடைய பாவங்களை மறைக்கட்டும் மன்னிக்கட்டும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஷாபானுடைய மாதத்திற்கு கொடுத்த கண்ணியம் இமம் முஹாரி முஸ்லீம் அஹமுல்லா அவர்கள் பதிவு செய்கிறார்கள் கூறுவதாக அல்லாஹுடைய தூதர் எப்படி நோன்பு நோப்பார்கள் என்றால் தொடர்ச்சியாக நோன்பு நோற்று கொண்டே வருவார்கள் அவர்கள் நோன்பை விடமாட்டார்களா என்று நாங்கள் எண்ணுவோம்

அல்லாஹுடைய தூதர் ரமதானை தவிர வேறு எந்த மாதத்திலும் நோன்பு நோற்றது கிடையாது தூதர் பிறகு அதிகமாக நோன்பு வைத்தது இந்த ஷாபானுடைய மாதத்தில் என்று ஆயிஷா அவர்கள் கூறுகிறார்கள் அவர்களுடைய ரிவாயத்தில் இன்னொரு வார்த்தையும் சேர்ந்து வருகிறது கன யசூஷ அபந இல்லாஹ் கலீல அல்லாஹுடைய தூதர் குறைவான நாட்களை இந்த ஷாபானுடைய மாதத்தில் விடுவார்களைத் தவிர நோன்பு நோற்பதிலிருந்து முழுமையான ஷாபானுடைய மாதத்தில் குறைவான நாட்களை தவிர அல்லாஹ்டைய தூதர் பெரும்பான்மையாக இந்த ஷாபானுடைய மாதத்தில் நோன்பை வைத்தார்கள் என்று அ முஸ்லீம் ஐமகுல்லா தங்களுடைய ரிவாயத்தில் பதிவு செய்கிறார்கள் அஹமது ரஹிமகுல்லா இபனு மாஜா கிரந்தங்களில் பதிவு செய்யப்படுகிறது ஹசனுடைய தரத்தில் உசாமா இபனு ஜெயித் ரத் அல்லா அவர்கள் கூறுவதாக அவர்கள் கேட்கிறார்கள் அல்லாஹுடைய தூதரிடத்தில் அல்லாஹுடைய தூதரே மற்ற எந்த மாதங்களிலும் வைக்காத நோன்புகளை எல்லாம் இந்த ஷாபானுடைய மாதத்தில் நீங்கள் வைப்பதாக நாங்கள் பார்க்கிறோமே அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிய செல்லும் பதில் சொன்னார்கள் ஆம்

முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் வ உஹிப்பு அமலி வ அன ஸாயிம் நான் நோன்பாளியாக இருக்கும் நேரத்தில் என்னுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்பட வேண்டும் என்பதை ரசூலாகிய நான் விரும்புகிறேன் அல்லாஹ் அக்பர் கண்ணியத்துக்குரியவர்களே இன்னும் ஷாபானுடைய சிறப்புகள் நீண்டு கொண்டே போகிறது அல்லாஹுடைய தூதரை நீங்கள் பின்பற்றுகிறீர்கள் என்றால் அல்லாஹுடைய தூதரின் மீது முகப்பத்தை நீங்கள் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் என்று சாட்சி கூறுவதற்கு நாம் தகுதியானவர்கள் என்றால் அல்லாஹுடைய வைத்தார்களோ அது போன்ற நோன்புகளை நோட்பதுதான் முகமது ரசூலுல்லாஹு செல்லம் அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றக்கூடியவர்களுக்கு அடையாளமாகும் அல்லாஹ் கூறுகிறார் நீங்கள் அல்லாஹுவை விரும்புகிறீர்கள் என்று சொன்னால் சுபார் அல்லா என் ரப்பை நான் நேசிக்கிறேன் என்னை படைத்தவனை பரிபாலிப்பவனை உணவளிப்பவனை ஆட்சி அதிகாரம் செலுத்துபவனை என்னுடைய வாழ்விற்கும் உயிருக்கும் சொந்தக்காரனை நான் நேசிக்கிறேன் என்று நீங்கள் சொன்னால் குன் தும் துகைப்பூ அல்ல என்ன செய்யுங்கள் தூதரை பின்பற்றுங்கள் என்னை பின்பற்றுங்கள் நபியை சொல்லுங்கள் என்னை பின்பற்றுங்கள் பின்பற்றினால் தூதருடைய வழிமுறையின்படி நடந்தால் அல்லாஹ் உங்களை நேசிப்பான் அல்லாஹுவை நீங்கள் நேசிக்கிறீர்கள் என்றால் தூதரை பின்பற்றுங்கள் அல்லாஹ் உங்களை நேசிப்பான் அது மட்டுமல்ல வயன்ஃபில் லகும் துனுபபுகம் எங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான் அல்லாஹ் கஃபூருர் ரஹீம் அல்லாஹ் பாவங்களை மன்னிக்க கூடியவன் அல்லாஹ் ரஹீம் இரக்க குணமுடையவன் கன்னியத்துக்குரியவர்களின் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறை இரண்டாவது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதின்படி இந்த மாதத்தில் தான் எம்முடைய அமல்கள் உயர்த்தப்பட்டு அல்லாஹ்விடத்தில் காண்பிக்கப்படுகிறது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் என்னுடைய அமல் உயர்த்தப்படும் பொழுது என் ரப்பு என்னுடைய அமலை பார்க்கும் பொழுது நான் நோன்பாலையாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் அப்படி என்றால் அமல்களில் குறைவான பாவங்களையே தங்களுடைய வாழ்வின் சொந்தமாக கொண்டிருக்கக்கூடிய நாமல்லாம் எவ்வளவு அமல்களை அல்லாஹுடைய தூதருக்கு அல்லாஹுடைய தூதர் செய்ததை விட எவ்வளவு அமல்களில் அல்லாஹுவை நாம் நெருங்க வேண்டும் கண்ணியத்துக்குரியவர்களே ஆம் எம்முடைய அமல்கள் இந்த மாதத்திலே உயர்த்தப்படும் அது மட்டுமல்ல ஒவ்வொரு நாளும் எம்முடைய அமல்கள் அல்லா உயர்த்தப்படுகிறது பகல் வருவதற்கு முன்னால் இரவுடைய அமல்கள் இரவு வருவதற்கு முன்னால் பகலுடைய அமல்கள் அல்லா இடத்திலே காண்பிக்கப்படுகிறது நாம் ஏதோ எழுந்திருக்கிறோம் சாப்பிடுகிறோம் உறங்குகிறோம் உலகத்துடைய தேவைகளை தேடிச் செல்கிறோம் என்றுதான் நாம் கொண்டிருக்கிறோம் ஆனால் எம்முடைய அமல்கள் கணக்கிடப்படுகின்றன

அவன்தான் தராசை உயர்த்துகிறாள் தாழ்த்துகிறாள் பகலுடைய அமல்கள் இரவுக்கு முன்னால் இரவுடைய அமல்கள் பகலுக்கு முன்னால் சொல்லுகிறது எம்முடைய எல்லா அமல்களும் எல்லாம் இடத்திலே காண்பிக்கப்படுகிறது இந்த அடியான் என்ன செய்தான் இந்த அடியான் என்ன பாவம் செய்தான் இந்த அடியான் என்ன குற்றம் செய்தான் என ஒவ்வொரு அமலும் ரப்பிடத்திலே முறையிடப்படுகிறது அதிலும் குறிப்பாக இந்த ஷாபானுடைய மாதத்தில் அல்லாஹ் அல்லாஹ் ரபுலாலமின் இடத்திலே எம்முடைய அமல்கள் உயர்த்தப்பட்டு காண்பிக்கப்படுகிறது ஆஹிது ரப்பகல் ஆன் ஆஹிது ரப்பகில் ஆன் உங்களுடைய ரப்பக்கில் நீங்கள் உறுதி கொடுங்கள் இன்றைய தினத்தில் இந்த நிமிடத்தில் எம்முடைய எம்முடைய வாழ்வு இந்த ஷாபானில் இருக்கும் வரை அல்லாஹுடைய தூதருடைய வழிமுறையை பின்பற்றி ஷாபானில் அதிகமான நோன்பை நான் நோர்ப்பேன் என்று இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ரபுல்